என்ன சின்ன நம்ம அவர் கேட்கட்டுமா? என்ன சின்ன என்ன
குக்கர்ல ஓட்டு போடு, இனி மகிழ்ச்சியான தமிழ்நாடு.
ஒரே ஒரு தடவை சத்தமா சொல்லுவான். என்ன சின்ன? நம்ம சின்ன. என்ன சின்ன? நம்ம சின்ன. போடுங்கம்மா ஓட்டு.
ராமர், எனக்கு கேட்க வேணாம், அவங்களுக்கு கேட்கிற மாதிரி பேசு. எனக்கு தான் தெரியுமே, சின்னத்தை தூக்கிட்டு வர்றதே நான் தானே. அம்மா, இந்த சின்னத்தை ஆர்கே நகர்ல எப்படி ஆண்டிப்பட்டி அம்மா தொகுதியோ அதே மாதிரி அம்மா வந்து கடைசியா போட்டியிட்ட தொகுதி எதுன்னு உங்களுக்கு தெரியும். அந்த தொகுதி ஆர்கே நகர். அங்க அம்மா அவர்கள் மறைந்த பிறகு நம்மால் முதலமைச்சரான பழனிசாமி அதுக்கு நன்றி கடனா நம்மளை கட்சியை விட்டு நீக்கிறார். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பார்த்திருப்பீங்க, தெரியுமில்லம்மா? அப்பதான் நம்ம அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அம்மாவுடைய படத்தோட கொடிய ஆரம்பிச்சு இந்த அம்மாவுடைய கட்சியை கபலீகரம் பண்ணி வச்சிருக்கவங்கள்ட்ட இருந்து புடுங்கணுங்கிறதுக்காகவே, திரும்ப பெறணுங்கிறதுக்காகவே, தம்பி கொஞ்சம் கொடியை கீழே இருக்கு எல்லாம் பார்க்கணும் பிளீஸ். ஐகேகே கொஞ்சம் கையில வச்சுங்க, அப்புறம் தூக்கி பிடிக்கலாம். அதை டிவியில எடுக்கவே மாட்டாங்க. நீங்க என்ன தூக்கி போட்டாலும் தம்பி கீழே இருக்குங்க தம்பி. எல்லாரும் பார்க்கணும்ல பாருங்க. அத கபலீகரம் பண்ணி செய்து வச்சிருக்கவங்கள்ட்ட இருந்து அதை மீட்டெடுக்கிறதுக்காக உருவான சின்னம் தான் குக்கர் சின்னம். ஆர்கே நகர் தொகுதி மக்கள் எப்படி ஆண்டிப்பட்டியில அம்மாவுக்கும் தலைவருக்கும் அப்புறம் எனக்கும் வெற்றியை தந்தீங்களோ அதே மாதிரி ஆர்கே நகர்ல குக்கர் சின்னத்துல என்ற மாபெரும் வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற செய்தார்கள். உங்களுக்கு தெரியும். திமுக டெபாசிட் போடுச்சு தெரியும் உங்களுக்கு. பழனிசாமி கம்பெனி என்ன பண்ணாங்க, ஆளுங்கட்சியா இருந்ததுனால ஓட்டுக்கு 10,000 ரூபாய் கொண்டாந்து கொடுத்தாங்க ஒரு வீட்டுக்கு, ஒரு ஓட்டுக்கு. அங்க வாழ்றவங்க ஏழை எளிய மக்கள் தான், தினக்கூலிகள் தான். டெய்லி வேலைக்கு போனாதான் 500 ரூபாய் சம்பளம். இன்னும் சொல்ல போனா மீனவர்கள், அந்த சொந்தங்கள் கடலுக்கு போனாதான் மீன் பிடிச்சாதான் அவங்களுக்கு வருமானம். ஆனா ஓட்டுக்கு 10,000 ரூபாய் கொடுத்து ஒரு வீட்டுல 5 ஓட்டு இருந்தோம் மக்கள் அதெல்லாம் பெருசா எடுத்துக்கல. உங்கள் வீட்டு பிள்ளையாகிய என்னை மாபெரும் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்தாங்க. எப்படி நீங்க வெற்றி பெற செய்த பிறகு நான் உங்களிடம் வந்து நன்றி சொல்வோனோ அது மாதிரி அங்க போய் நன்றி சொல்ல போறப்ப கேட்ட, என்னம்மா உங்க வீட்டுல எல்லாம் ஒரு ஓட்டுக்கு 10,000 ரூபாய் கொடுத்தாங்களே, நான் ஒண்ணுமே கொடுக்கலையே, எனக்கு ஓட்டு போட்டிருக்கீங்களா கேட்டது. எங்களுக்கு உண்மை தெரியும் தம்பி, அது யாரு பணம்னு எங்களுக்கு தெரியும், அவங்க எல்லாம் எங்க கொள்ளையடிச்சாங்கன்னு தெரியும், அதனாலதான் எங்க வரி பணத்தை எங்கள்கிட்ட கொடுத்திருக்காங்க, அதனால நாங்க யாருக்கு போடணும் உனக்கு போடணும்னு ஓட்டை போட்டேன்னாங்க. இதே நிலைமை தான் இங்கேயும் நடக்க போகுது. அப்ப பழனிசாமி செய்ய மாதிரியே இப்ப திமுக செய்ய போகுது. ஓட்டுக்கு பணத்தை கொடுத்து உங்களை விலைக்கு வாங்கலாம்னு நினைப்பாங்க. ஏற்கனவே 3 ஆண்டுகள்ல திமுக ஆட்சியில சொன்னதெல்லாம் எதையும் செய்யலைங்கிறது உங்களுக்கு தெரியும். போதா குறைக்கு நமது நாடு முழுவதும் போதை கலாச்சாரத்தை, போதை மருந்து வியாபாரத்திற்கு உறுதுணையாக இருப்பதே ஆளுங்கட்சின்னு பிரைம் மினிஸ்டர் சொன்னார். அன்னைக்கு பார்த்திருப்பீங்க, பிரதமர் மோடி அவர்கள் சென்னையில வருத்தப்பட்டு சொன்னார், தமிழ்நாட்டில் இன்னைக்கு ஆளுங்கட்சியோட உதவியோட போதை மருந்து வியாபாரம் நடக்குதுன்னு. அது இளைஞர்களையும் மாணவர்களையும் குறிவைத்து. சாதிக்கும் ஒருத்தர் ஜாஃபர் சாதிக்குன்னு ஒருத்தரை கைது பண்ணாங்களே, அவர் யாருன்னு தெரியும் உங்களுக்கு. டெல்லியில 2000-3000 கோடிக்கு போதைப் பொருள் கடத்திய வழக்குல அவர் திமுகவுடைய முன்னாள் நிர்வாகி. உண்மையா இல்லையா? நான் சொல்லல, நீங்க ஜெயிக்க வச்சாதானே நான் மத்திய அமைச்சர், நீங்க ஜெயிக்க வச்சாதானே வர முடியும். ஒரு 14 வருஷத்துக்கு முன்னாடி உங்க எம்பியா இருந்தப்ப இங்க வருவேன். அப்பெல்லாம் என்னை பார்த்து நீங்க எல்லாம் சொல்லுவீங்க, இங்க சாக்கடை சரியில்லை, சரி பண்ணிக்கணும் கேட்பீங்கல்ல. அப்ப நான் எம்பியா இருந்தப்ப அதெல்லாம் சரி பண்ணி கொடுத்தேன். சரிதானம்மா? என்ன ஞாபகம் இருக்குல்ல உங்களுக்கு? ஞாபகம் இருக்கா இல்லையா? மறந்துட்டீங்களா ஐயா? நீங்க ஞாபகம் இருக்கா? ரொம்ப நன்றி. ஏன்னா நானா வராம இல்லை, நான் வர விடாம சதி பண்ணாங்க, வர முடியாம இருந்தா இப்ப வந்துட்டேன். அது உங்க வேட்பாளரா நமது தொகுதியில உங்களுக்காக பணியாற்ற வந்திருக்கிறேன். அப்ப நான் 10 ஆண்டுகள் இங்கே எம்பியா இருந்தப்ப எப்படியெல்லாம் நமக்கு தேவையான திட்டங்களை பெற்று தந்தேன் என்பது பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் தெரியும். அதே போல தொடர்ந்து நமது தொகுதிக்கு தேவையான சுப்புலாபுரம் மாத்திரம் அல்ல, நமது ஆண்டிப்பட்டி தொகுதி மாத்திரமல்ல, தேனி மாவட்டம் மாத்திரமல்ல, தமிழ்நாட்டிற்கு தேவையான திட்டங்களை பிரதமராக 3வது முறை வர இருக்கின்ற மோடி அவர்களிடம் உரிமையோடு கேட்டு பெற்றுத்தர, ஐயா மத்திய அமைச்சர்லாம் 2வது இருக்கட்டும், முதல்ல எம்பி ஆகும்.
சரி, இங்க முத்தாலம்மன் கோயில்கிட்ட நீங்க சொல்றீங்க, அன்போட சொல்றீங்க, நீங்க வெற்றி பெற செய்தீங்கன்னா அடுத்த கட்டம் அது நடந்தா பார்ப்போம். நம்ம போய் யார்கிட்டையும் நின்று கேட்கிற பழக்கம் கிடையாது. உங்களுக்கு தெரியும், அம்மா இருந்தப்பே நம்ம எதையும் கேட்டதில்லை. உங்க தொகுதிக்கு என்ன வேணும்னு தான் கேட்டிருக்கேன். எனக்கு பதவி வேணும்னு கேட்டதில்லை. அதனால என் சுவாபம் அது மாதிரிலாம் போய் கேட்கறது இல்லை. நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி ஒன்று நடந்தா நமது தொகுதிக்காக பல்வேறு திட்டங்களை நானே கொண்டு வர்றதுக்கு நான் வாய்ப்பு கிடைக்கும். இன்னைக்கு கூட போய் இன்னைக்கு தான் போய் வேட்பு மனு தாக்கல் செஞ்சுட்டு வந்தேன். உள்ளார போனா போலீஸ் கேட்டை மூடிட்டு உள்ளார விட மாட்டாங்க. என்னவா? மதுக்கடையை மூடணும். நீங்க பாத்தீங்கன்னா ஸ்டாலின் வந்து 21ல மதுவெல்லாம் ஒழிப்பேன், ஒரு சொட்டு மது கூட தமிழ்நாட்டில் இருக்காதுன்னு சொன்னாரா இல்ல? கண்ட கமண்ட குரல்ல மதுவை ஒழிப்பேன்னு சொல்லிட்டு இங்க கஞ்சா போதை மருந்தெல்லாம் திறந்து விட்டாரு, மதுவை ஒழிக்கல. ஏன்னா மக்களை போதையிலே வச்சிருந்தாதான் அவங்க ஆட்சியில எது சொன்னதை செய்யலைங்கிறத மக்கள் மறப்பாங்கன்ட்டு கூட்டணி அமைச்சிட்டு உங்களை ஏமாத்த வருவாங்க. 3 வருடமா அவங்க சம்பாதிச்சு வச்சிருக்காங்கல்ல வேர்வை சிந்த, அதுல இருந்து ஓட்டுக்கு 500 1000 கொடுத்து வெற்றி பெற்றலான்னு கனவு கட்டுறாங்க. நீங்க சரியான முடிவு எடுக்கணும், சரியான முடிவு எடுக்கணும். அப்பதான் நமது இளைஞர்களின் எதிர்காலம் சிறக்கும். நீங்க அம்மா அவர்கள் கொண்டு வந்த தாலிக்கு தங்க திட்டத்தெல்லாம் நிறுத்திட்டாங்க. அது மாதிரி அம்மா கொண்டு வந்த அனைத்து திட்டங்களையும் கிடப்புல போட்டாங்க. திருமண உதவி திட்டம், அது மாதிரி 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துல முறைகேடுகளால அது வந்து இன்றைக்கு அந்த திட்டமே சரியா செயல்படல. அம்மா உணவகம் இன்றைக்கு ஏழை எளிய மக்களுக்காக திறக்கப்பட்ட அம்மா உணவகம். அது மாதிரி போன முறை ஆட்சிக்கு வந்தப்ப நீங்க என்ன எனக்கு கொண்டு வர்றதுக்கான சக்தியை கொடுங்க, நீங்க ஜெயிக்க வச்சாதானே முடியும். கொண்டு வாங்க கொண்டு வாங்கன்னா நான் இப்ப ஒரு சாதாரண வேட்பாளர் தான், நீங்க ஜெயிக்க வைங்க, நான் செய்யறேன். செய்வேனா இல்லையா? சொன்னதை செய்வேனா இல்லையா? உறுதியாக செய்து வேண்டாமா ஐயா, உறுதியா செய்வேன். நீங்க இந்த தேர்தல்ல என்னங்க? சரி சரி, நன்றி. அதனாலதான் உங்களை நம்பி வந்திருக்கேன். என்ன புரிஞ்சு வச்சிருக்கீங்க. நான் உங்களுக்காக பணியாற்றக்கூடியவன் நீங்க தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. உங்கள் வீட்டு பிள்ளையாக, உங்கள் சகோதரராக, மகனாக என்னை நினைக்கிறீர்கள். அதனாலதான் டி சுப்புலாபுரமே இங்க திருவிழாவுக்கு கூடியிருக்கிற மாதிரி கூடியிருக்கீங்க. உறுதியாக உங்களுக்காக உழைத்திட நல்லதொரு சந்தர்ப்பமாக இந்த பாராளுமன்ற தேர்தல் வந்திருக்கு. இதுல மோடியோடு கூட்டணி அமைத்து வந்திருக்கிறோம். முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் நம்மோடு இருக்கிறார், ஐஜேகே நம்மோடு இருக்கிறது. 12 கட்சி கூட்டணி, பெரிய கூட்டணி. மீண்டும் பிரதமராக போகிற மோடிக்கு தமிழ்நாட்டிலிருந்து பேராதரவு அளிக்கின்ற விதமாக இங்க நம்ம தேனி தொகுதியில என்ன பெரு வெற்றி பெற செய்யுங்க. நமது தொகுதியின் தேவைகளை நான் உறுதியாக நிறைவேற்றி தருவேன். நீங்கள் மறந்தும் இருந்து விடாதீர்கள். வாக்களிக்க வேண்டிய சின்னம் குக்கர் சின்னம், குக்கர் சின்னம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வேட்டிய வரைஞ்சுக்கிட்டு மீசைய முறுக்கிக்கிட்டு வருக அண்ணன் வருக, ஆட்சிய பிடிக்க சேட்டையை ஒழிக்க வருக, வருக, கொள்ளநரி கூட்டந்த களையெடுக்க வருக, கோட்டையில கொடி பறக்க கூட்டமாக வருக, வருக வருக ttv வருக, வருக வருக தினகரன் வருக, வருக வருக மக்கள் செல்வன் வருக, வருக வருக நல்லாட்சி தருக. வேட்டிய பருத்திக்கிட்டு மீசைய முறுக்கிக்கிட்டு வருக அண்ணா வருக. ஆட்சிய பிடிக்க சேட்டையை ஒழிக்க வருக ttv வருக. கொள்ள நரி கூட்டத்தை களை எடுக்க வருக. கோட்டையில கொடி பறக்க கூட்டமாக வருக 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 ttv வருக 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 தினகரன் வருக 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 மக்கள் செல்வன் வருக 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 நல்லாட்சி தருக.